السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தனி மனிதனுடைய நேச்சரை, இயல்பை விளங்கி எப்படி நடந்தார்களோ, ஒவ்வொரு மனிதனிடத்தில் காணப்பட்ட திறமைகள், ஆற்றல்கள், டேலண்ட், ஸ்கில்ஸ், இதை அறிந்து அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக, அது உடையவர்களை உற்சாகப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்னாசு மஆதின் கமஆதினி தஹபி வல் ஃபித்தா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்கள் தங்கம் வெள்ளி சுரங்கங்களை போன்ற சுரங்கங்கள், அந்த ட்ரெஷரை போன்ற அந்த புதையல்களை போன்றவர்கள் என்று சொன்னார்கள். அதிலும் எப்படி அந்த சுரங்கத்திலே நல்ல தங்கங்கள், வெள்ளி, பெருமதியான பொருள்கள் வெளியாகின்றதோ, இதே போன்று மனிதர்களிலும் பெருமதியானவர்கள், நல்ல திறமையுள்ளவர்கள் இருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்களிடத்தில் இருக்கக்கூடிய திறமைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ரிஷியேட் பண்ணக்கூடியவர்களாக, பாராட்டக்கூடியவர்களாக, புகழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு, அஷ்அரீன்கள், இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அலாதியான ஒரு சப்தத்தை கொடுத்திருந்தார். நல்ல வாய்ஸ் இருந்தது. அவர்கள் எங்கிருந்தாலும் எங்கு ஓதினாலும் அஷ்அரி என்று கண்டுகொள்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் இரவு நேரத்திலே வீடுகளுக்கு பக்கத்தில் நடந்து சென்றால் அஷ்அரியீன்கள் என்ற அஷ்அரி கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் யார் என்று புரிந்து கொள்வேன். ஏனென்றால் அவர்களுக்கென்று ஒரு அலாதியான ஒரு சப்தம், வாய்ஸ் இருந்தது. அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அபு மூசல் அஷ்அரியே, நேற்றிரவு நீங்கள் ஓதுவதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன், இதை நீங்கள் கண்டிருக்கலாமே. சொன்னார்கள் அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது வாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனது ஓதலை, ரிசைட்டேஷனை நீங்கள் கேட்கின்றீர்கள் என்று எனக்கு தெரிந்திருந்தால் லஹப்பர்துஹு லக தஹ்பீரா, இன்னும் அழகாக ஓதியிருப்பேன். ஏனால் உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச் சிறந்த மனிதர் எனது ஓதலை கேட்டுக்கொண்டிருக்கின்றார், இதை விட சிறந்த பாக்கியம் என்ன இருக்கின்றது, நான் இப்படி அழகாக ஓதியிருப்பேன் என்று சொன்னார்கள். ஹஸ்ஸான் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்களுக்கு அல்லாஹு தஆலா நல்ல போயம், நல்ல கவிதைகளை படிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருந்தார். காஃபிர்கள், முஷ்ரிகூன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வித்தியாசமாக எல்லாம் பேசுவார்கள், கவிதைகளை எல்லாம் பேசுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஹ்ஜுஹும் யா ஹஸ்ஸான், யா ஹஸ்ஸானே, நீங்களும் இப்படி நீங்கள் கவிதைகளை பாடுங்கள். வரூஹுல் குதுஸ் மஅக், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுடன் இருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். ஆச்சரியமான ஒரு சம்பவம் தான்.
காபிர்களுக்கு எதிராக உருவப்பட்ட வாள் என்று சொல்லப்பட்டவர் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் இஸ்லாத்தை கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 9 தான் ஏற்றுக்கொள்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பற்றி நேரத்துடன் புகழ்ந்தார்கள். இவரது திறமையை இனம் கண்டார்கள். இனம் கண்டு இவரை புகழ்ந்தார்கள். பேசினார்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில், ஹாலிதை போன்றவர்கள் இஸ்லாத்தை புரியாமல் இருப்பதா? இவருக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் தான் அவரது சகோதரர் வலீத் இப்னு வலீத். பாப்பாவுடைய பேர் வலீத். பாப்பா மகனுக்கு தனது பெயரை வைத்தார், வலீத் என்று பெயர் வைத்தார். எங்களிடத்தில் அந்த பழக்கம் இருப்பது குறைவு. அரபிகளிடத்தில் இந்த பழக்கம் இருந்தது. தனது பெயரை பிள்ளைக்கு வைத்து விடுவார், வலீத் என்று வைத்து விடுவார். வலீத் இப்னு வலீத் தனது சகோதரன் ஹாலித் இப்னு வலீதை பார்த்து சொன்னார், ஏ சகோதரனே, உன்னை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் புகழ்ந்தார்கள். ஹாலிதை போன்றவர்கள் இப்படி இஸ்லாத்தை விளங்காமல் இருப்பதா? எங்கே ஹாலித் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், அல்லாஹ் அவரை கொண்டு வருவான் என்று சொன்னேன். இவரை போன்றவர்கள் இஸ்லாத்தை புரியாமல் இருக்கின்றார்களா? இவர் தனது திறமையை, ஆற்றலை, தனக்கு கொடுக்கப்பட்ட வீரத்தை இஸ்லாத்துக்காக வேண்டி பாவிக்க கூடாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, அவர் வந்தால் அவரை நாங்கள் பயன்படுத்துவோம், யூஸ் பண்ணுவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வலீத் இப்னு வலீத் தனது சகோதரனை பார்த்து சொன்னார், சகோதரனே, நடந்தது நடந்து விட்டது, உனக்கு நிறைய பாக்கியங்கள் மிஸ் ஆகி போய்விட்டது, ஆனால் இன்னும் சந்தர்ப்பம் இருக்கின்றது, இதை நீ பெற்றுக்கொண்டு விடு, அதை அடைந்து விடு என்று அவரை உற்சாகப்படுத்தினார். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி ஆசை வந்தது. அவர்கள் காணும் கனவெல்லாம் இதை பற்றி தான் இருந்தது. கனவு கண்டார்கள், நான் ஒரு நெரோவான நெருக்கடியான ஒரு பூமியிலே ஊரில் இருக்கின்றேன், நான் ஒரு விசாலமான ஒரு ஊருக்கு நான் போகப் போகின்றேன் என்பதை கனவு கண்டார்கள். அந்த கனவை தனது நண்பர்களிடத்தில், இக்ரிமா போன்றவர்களிடத்தில் சொன்னார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அம்ர் இப்னு ஆசன் என்ற மிகப்பெரிய ஒரு திறமைசாலி, புத்திசாலி என்று அழைக்கப்பட்ட சஹாபிதான் இவர். இவரிடத்தில் சொன்ன பொழுது சொன்னார், எனக்கும் இதே ஆசை இருக்கின்றது, நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று இருவரும் வந்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இருவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி வருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தந்தான், அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நான் உங்களுக்கு மிகச் சிறந்த ஒரு புத்தி இருப்பதை, சிந்தனை இருப்பதை நான் பார்த்தேன். இதை நீங்கள் இஸ்லாத்துக்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும், அல்லாஹ் இதற்காக வேண்டி உங்களை பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின்னால் கவலைப்பட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு எதிராக எத்தனையோ இடங்களிலே நான் செயற்பட்டிருக்கிறேன், இதற்காகவே எனக்கு மன்னிப்பு இருக்கின்றதா? எவ்வளவு பெரிய கவலை வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாலிதே, உங்களுக்கு தெரியாதா, இஸ்லாம் யஜிப்பு மா கான கப்ல, இஸ்லாம் அதற்கு முன்னால் செய்த பாவங்கள் அனைத்தையும் அடியோடு தகர்த்து சுக்குநூறாக்கிவிடும். பாவங்கள் மன்னிக்கப்படும், பட்டுவிடும். ஒருவர் முஸ்லிம் அல்லாதவராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவரது முழு பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போன்று மாறிவிடுவார் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார், அல்லாஹும்ம ஃபிர் லிஹாலிதின், இஸ்லாத்துக்கு எதிராக செயற்பட்டாரோ அந்த தவறுகள் அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் எந்த இடத்திலெல்லாம் என்னை முற்படுத்த வேண்டுமோ, என்னை யூஸ் பண்ண வேண்டுமோ அந்த இடத்திலெல்லாம் என்னை யூஸ் பண்ணார்கள். இவர் இப்படியெல்லாம் மிகச் சிறந்த இரக்கம் காட்டக்கூடியவர் அபூபக்கர். வஅஷத்துஹும் ஃபீ அம்ரில்லாஹி உமர், ஒவ்வொரு குத்பாவிலும் சொல்லப்படக்கூடியது. அல்லாஹ்வுடைய விடயத்திலே மிக கடினமானவர் உமர். இதே போன்று மிக வெட்க சுபாவம் உள்ளவர் உஸ்மான். வஅக்தாஹும் அலி ரலியல்லாஹு அன்ஹு, மிகச் சிறப்பாக தீர்ப்பளிக்கக்கூடியவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார். இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களிடத்தில் என்ன திறமை இருந்ததோ அந்த திறமையை இனம் கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதை பயன்படுத்தி இஸ்லாத்துக்காக வேண்டி பெரும் சேவைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதையும் நாம் இந்த சுன்னாவை ஹயாத்தாக்குவோம். எம்மிடம் இருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், அல்லாஹ் அனைவருக்கும் ஒரே திறமையை கொடுத்ததில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமையை அல்லாஹ் கொடுத்திருப்பார். அந்த திறமை உள்ளவர்களை நாமும் பயன்படுத்துவோம். அதை வைத்து நல்ல காரியங்கள் நடப்பதற்கு அதை ஒரு சந்தர்ப்பமாக நாம் அதை பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சுன்னாக்களை எமது வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.